வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு தனி வட்டியில் செகண்ட் டைப் வந்தாச்சு. இந்த டைப்பில் எப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, ஆண்டு கொடுத்துருவாங்க, வட்டியும் கொடுத்துருவாங்க, அசலை கொஷினாக கேட்டிருப்பாங்க. ஒரே செகண்ட் தான் சொல்ல போகிறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கேள்வி. இதில் இந்த பதிமூணு கேள்வியில் ரெண்டு விதமான கேள்விகள் கேட்பாங்க. எப்படின்னா இப்போ வந்து பாருங்களேன், பர்சன்டேஜ் இருக்கும், ஆண்டு இருக்கும், வட்டி கொடுத்துட்டாங்கன்னா அது ஒன்று. இதே பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஆண்டை கொடுத்துட்டு வட்டியும் அசலையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு மெத்தேடு. ஸோ ரெண்டு மெத்தேடில் இந்த, அதாவது ரெண்டு டைப்பில் வந்து பார்த்தோன்னா பதிமூணு கணக்கில் எடுத்துன்னு வந்திருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். செவன்த் நியூ புக்லேயும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஷின் பேப்பர், அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி, பன்னெண்டாவது கேள்வி பார்ப்போம். ஆல்ரெடி பதினோரு கேள்வி ஃபஸ்ட் டேபிள் பார்த்தாச்சுல்ல. ஆண்டு வட்டி வீதம் ரெண்டு சதவீதம், மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் முந்நூறு கிடைக்கும் எனில் அசலை காண்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு பேங்க்கில் போடுறீங்க, தனி வட்டி கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷத்து இது மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி மட்டும் முந்நூறுரூவா கொடுப்பாங்க. அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அசல் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ரைட்டு. இப்போது நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன், தனி வட்டி அப்படின்னு சொல்லிட்டாவே அசல், அதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ், அதுக்கு பக்கத்தில் ஆண்டு ஈக்குவல் டு தனி வட்டி. சரிங்களா? இதுதான் அதோட ஆர்டர். இந்த ஆர்டரில் தான் நீங்கள் உட்கார வைக்கணும். என்னது? முதல் அசல், அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ஆண்டு. இது மூணுத்தையும் இந்த பக்கம் நம்ம பிரிக்கணும். இந்த பக்கம் ஈக்குவல் டு தனி வட்டி அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டு. இப்படி வச்சுக்கணுமா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதே ஆர்டரில் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? கவனிங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, ஆண்டு வட்டி. இங்கே பாருங்களேன், அசல் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், அசலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அசல் தான் கண்டுபிடிக்க போகிறோம். பெருக்கல் பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ்னு இருக்குது, அதை பெருக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஆண்டை பெருக்கணும், மூணு ஆண்டுன்னு இருக்குது. ஈக்குவல் டு தனி வட்டி முந்நூறுரூபான்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ மூணு மதிப்பு கொடுத்துட்டு ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போ நான் எழுதுனது புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ எனக்கு என்னென்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற இந்த ரெண்டும் மூணும் ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தலா ஆயிடும். கீழே வந்த நம்பர் ஏதாவது ஒன்று அசலாவோ பர்சன்டேஜோ ஆண்டாவோ இருந்துடுச்சுன்னா, கீழே வரக்கூடிய என்ன அசலாவோ பர்சன்டேஜோ ஆண்டாவோ இருந்துடுச்சுன்னா மட்டும் மேலே நூறை பெருக்கணும். நாங்கள் ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, முந்நூறு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு நூறு, அவ்வளோதாங்க. ஏன் இந்த நூறு போடுறேன்? கீழே வந்த நம்பர் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ ஏதாவது ஒன்று இருந்தாவே நூறு போட்டுக்கணும். சரிங்களா? நூறு பெருக்கணும். சரி, அவ்வளோதான். இப்போ இந்த சுருகுன ஆன்சர் இவ்வளோதாங்க ப்ரொசீஜரு. ஸோ இதே மாடல் தான் நம்ம பர்சன்டேஜ்லேயும் போட்டிருப்போம். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல், நூறுன்னு வந்துடும். அப்புறம் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, நூறில் பாதி ஐம்பது நூறு. இங்கே ஐம்பது இருக்குது, இங்கே ஒரு நூறு இருக்குன்னா அப்படியே மூணு ஜீரோ, அவ்வளோதான். கரெக்டாக மூணு ஜீரோ இல்லை, ஆமாம் ஆமாம் இருங்க, ஐயாயிரம் ரூபாய். கரெக்டாக ஐயாயிரம் ரூபாய். ரைட், அவ்வளோதான் ஆன்சர். ஸோ ஐம்பதாக கூட நூறு பேருக்குன்னா ஐயாயிரம், அதாவது அஞ்சுக்கு பக்கத்தில் மூணு ஜீரோ போடணும். இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, மூணு ஜீரோ போட்டால் ஐயாயிரம் ரூபாய். ஆப்ஷன் எங்கே இருக்குது பாருங்கள், எங்கேயோ வந்துட்டேன். ஆ இதோ இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் ஐயாயிரம், ஆப்ஷன் ஏ தான் சரியானபடி. முடிஞ்சிருச்சு. புரியுதா? இவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்து அசல கொஷினாக கேட்டாங்கன்னா இதே மெத்தடில் போடுங்க. இன்னொரு கொஷின் போட்டால் இன்னும் தெளிவாக புரியும். பதினாலு சதவிகிதம் எனவும் மூன்று ஆண்டுகளில் ஒரு தொகை வட்டி ரூபாய் இரநூத்தி பத்து எனில் அந்த தொகை அப்படின்னு கேட்டாங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு அசல் இருக்குது, ஒரு அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு பேங்க்கில் தனி வட்டி கொடுக்குற பேங்க்கில் போடுறீங்க. அந்த பேங்க்கில் வருஷத்துக்கு பதினாலு பர்சன்டேஜ் தராங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னா இல்லை உங்கள் புக்கில் வந்து நூற்றி பத்து ரூபா போட்டுடுறாங்க, சாரி இரநூத்தி பத்து ரூபா போட்டுடுறாங்க. ஸோ இரநூத்தி பத்து ரூபா அமௌண்ட்டு போட்டுறாங்க வட்டின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு அந்த பேங்க்கில் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. போடுவோமா? போடுவோம் வாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், இப்போ கேள்வி அசல் தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அசலுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜை பெருக்கணும், பதினாலு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் வந்து ஆண்டை பெருக்கணும், மூணு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு இப்போ வட்டி எவ்வளோன்னு கேட்டால் இரநூத்தி பத்து ரூபாய், அதை இங்கே வச்சுக்கிறேன், அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ என்னென்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை, அசல் தேவை. ஸோ அசல் தேவைன்னா பெருக்கல்ல இருக்கிற இந்த பதினாலும் மூணும் ஈக்குவல் டு என்ன இருக்கும்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ இருந்துடுச்சுன்னா மேலே நூறை பெருக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, புரியுதா? இது வரைக்கும் போட்டது நூறை பெருக்கிட்டேன். இப்போ சுருக்குன ஆன்சர், அவ்வளோதான், ஃபார்முலாவே தேவையில்லை. நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், ஓர் ஏழு ஓர் மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, கரெக்டாக எழுபது அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஓர் ஏழு ஏழு, சரிங்களா, ஈரேழு பதினாலு. ஸோ அங்கே பத்து இருக்குது, ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு. இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு நூறுக்குன்னா ஐநூறுரூபா. ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான், அடிக்கிறதுக்கு தான் நேரம். ஸோ உங்களுக்கு வந்து கான்செப்ட் புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ஈஸிங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி போகலாமா? வாங்க. அடுத்தது இது ரெண்டாயிர பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க.
ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வட்டி வீதத்தில் ஒரு ஆண்டுக்கு ரூபாய் ஐநூறு தனி வட்டியாக தரும் அசல் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ கேள்வி அசல் கேட்டிருக்காங்க, பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, வட்டி கொடுத்துட்டாங்க, ஒரு வருடம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஆர்டரில் எழுதலாமா? அப்போ அசல் எக்ஸு, அதை கேள்வியில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பர்சன்டேஜ் பெருக்கணும், அஞ்சு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. ஆண்டை பெருக்கணும், ஒரு ஆண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஈக்குவல் டு வட்டி எவ்வளோன்னு கேட்டால் ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்போ எனக்கு என்ன தேவை? அசல் தேவை. அசல் எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற அஞ்சும் ஒன்றும் ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால், அசலாவோ பர்சன்டேஜோ ஆண்டாவோ இந்த மூணுத்தில் எது ஒன்று இருந்தாலும் மேலே நூறை பெருக்கணும். பெருக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அஞ்சுக்கு அஞ்சு கேன்சலுங்க. இங்கே நூறு இருக்குது, இங்கே நூறு இருக்குது. நூறு நூறு எவ்வளோ வரும்? நூறு நூறு பத்தாயிரமா? அதாவது நாலு ஜீரோ போடணும், அவ்வளோதான். இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, நாலு ஜீரோ. ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதாங்க. இப்போ கிளியராக புரிஞ்சிச்சா? மூணு கணக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்கட்டுமா? போடுறீங்களா? போடுங்க. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. பதினஞ்சாவது கேள்வி என்ன சொல்கிறாங்க? இது ஹோம்ஒர்க்காக போடுறீங்களா? போடுங்க போடுங்க. ம் அருண் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பதினஞ்சு சதவிகித வட்டி வீதம் மூன்று ஆண்டுகள் கழித்து நானூற்றி ஐம்பது ரூபாய் தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? அருண்ன்றவர் வந்து ஒரு அமௌண்ட் வச்சிருக்காரு. அந்த அமௌண்ட் ஒரு பேங்க்கில் போடுறாரு. அந்த பேங்க்கில் வருஷத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் தராங்க. மூணு வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வட்டி மட்டும் நானூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. அப்போ அவர் போட்ட அமௌண்ட் எவ்வளோ, அசல் எவ்வளோ, இதான் கேள்வி. புரியுதா? நான் சொன்ன ஃபார்மேட்டில் போடுங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ எட்நூறு, ஆப்ஷன் பி தொள்ளாயிரம், ஆப்ஷன் சி ஆயிரம், ஆப்ஷன் டி ரெண்டாயிரம். போட்டிங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்க, இன்னொரு கேள்வி நான் ஹோம்ஒர்க் தரேன். ரெண்டு கொஸ்டின். ஏன்னா உங்களுக்கு புரியுது இல்லை, புரியலனா கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டி வீதம் ஐந்து ஆண்டுகளில் தனி வட்டி ரூபாய் அறுபது பெறுவதற்கான அசல் என்ன? ரொம்ப சின்ன கொஸ்டின். ஆனால் இது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், பர்சன்டேஜ் ஆறுன்னு கொடுத்துட்டாங்க, ஆண்டு வந்து அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க, அஞ்சு வருஷம்னு, வட்டி வந்து அறுபது ரூபான்னு சொல்லிட்டாங்க. அசல் கேள்வியாக கேட்டிருக்காங்க. போடுங்க. ஆப்ஷன் ஏ எட்நூறு, ஆப்ஷன் பி ஆறுநூறு, ஆப்ஷன் சி நானூறு, ஆப்ஷன் டி இரநூறு. ரெண்டு கேள்வி கொடுத்துருக்கேன். இன்னொரு கேள்வி பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி, அடுத்ததுங்க. அடுத்தது பதினேழாவது கேள்வி. பதினேழாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் கழித்து ரூபாய் எழுநூத்தி ஐம்பதை தனி தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க. இது செவன்த் நியூ புக்கில் இருக்குது. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டுட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க, குமரவேல்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து அமௌண்ட்டு போடுறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் தராங்க, ரெண்டு வருஷத்துக்கு போடுறாரு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எழுநூற்றம்பது ரூபா வட்டி வருது. அப்போ அவர் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து போட்டிருப்பார். அசல் என்ன, இதான் கேள்வி. கரெக்டாக புரியுதுங்களா? சரி போடலாம். இங்கே பாருங்க, ரொம்ப சிம்பிள். என்ன அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதா கூட பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜ் எவ்வளோ? பத்து பர்சன்டேஜ் பெருகிடுங்க. அதுக்கு அடுத்தது ஆண்டு பெருக்கணும். எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். வட்டி எவ்வளோ? எழுநூற்றம்பது. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ எனக்கு என்னென்னா எக்ஸ் வேணும் அசல். அப்போ பெருக்கல்ல இருக்கிற பத்தும் ரெண்டும் ஈக்குவல் டு போனால் வகுத்தலாக மாறிடும். ஸோ இப்போ கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ ஆண்டாவோ இருந்துருச்சுன்னா மேலே நூறை பெருக்கணும். ஸோ கீழே வந்தது பர்சன்டேஜும் ஆண்டு குறிக்குது, அதனால மேலே நூறை பெருக்கிட்டேன். இப்போ இதை சுருக்கினா ஆன்சருங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இல்லை இல்லை இருங்க இருங்க இப்படி வேணாம், இப்படி பண்ணால் இருங்க, இப்படி பண்ணிடலாம். ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ வந்து ரெண்டில் பாதி ஒன்று. ஏன்னா எழுநூற்றி ஐம்பது வந்து நீங்கள் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிங்கன்னா எழுபத்தஞ்சுன்னு வரும். எழுபத்தஞ்சு பாதியாக மாற்ற சிரமம், பண்ண முடியாது. சரிங்களா? அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த ஜீரோ கேன்சல் பண்ணி இங்கே பத்து வச்சுங்கிறேன். ஸோ இப்போ ரெண்டில் பாதி ஒன்றுங்க, எழுநூற்றம்பது பாதி ஆகலாம். எழுநூற்றி ஐம்பது பாதி ஆகலாம் முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வரும். கரெக்டாக? முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு கரெக்டாக. இங்கே ஒரு பத்து இருக்குது, அப்படியே சேர்த்துங்க. அப்போ மூணு, அதாவது முந்நூற்றி எழுபத்தஞ்சோட பத்து பேருக்குன்னா அப்படியே ஒரு ஜீரோ போட்டு வந்துட்டு தான். அப்போ மூணாயிரத்தி எண்ணூற்றம்பது ஆப்ஷன் சி தான் சரியான. ஒரே செகண்ட் கடகடன்னு போடலாம். சரிங்களா? இப்போ கிளியராக புரியுதுங்களா மெத்தேடு? ரைட்டுங்க. அடுத்து இங்கே பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இது புக்கில் கிடையாது, ஆனால் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம போடுற மெத்தேடில் போட்டால் ஆன்சர் வந்துடும். போடலாமா? இங்கே பாருங்க, ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவிகித வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி மதிப்பு எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அசல் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வச்சுருக்கீங்க, அந்த அமௌண்ட்டுக்கு எக்ஸ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல எக்ஸ் கொடுக்கலாம், ஒய் கொடுக்கலாம், பி கொடுக்கலாம், கியூ கொடுக்கலாம், ஆர் கொடுக்கலாம், எந்த எழுத்துனாலும் கொடுக்கலாம். சரிங்களா? ஏதாவது ஒரு எழுத்து கொடுக்கணும். சரிங்களா? ஸோ எக்ஸ் பர்ஸ் அதாவது எக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி தராங்க. எக்ஸ் ஆண்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆண்டுக்கு போட்டு வச்சுருக்கீங்க, அதுக்கு வட்டி வந்து எக்ஸ் ரூபா தராங்க அப்படின்னா அசல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எல்லாமே எக்ஸ் எக்ஸ்னு இருக்கிறதால நான் அசலை வந்து ஆணே வச்சுக்கிறேன். அசல் ஆ, அசலாக கூட பஸ் ஏன் ஆ வைக்கிறேன்னா அங்கேயும் எக்ஸ்ன்னு இருக்குது. ஆல்ரெடி நம்ம இதையும் அசல் வந்து தெரியாது, தெரியாத நம்பர் எக்ஸ்ன்னு வச்சா குழப்பமா இருக்கும். அதனால நான் அப்படியே ஆன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அசல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜ் பெருக்கணும், எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்டை பெருக்கணும், அதுவும் எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஈக்குவல் டு வட்டி வைக்கணும், அதுவும் எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் நெக்ஸ்ட் என்னன்னா எனக்கு அசல் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற இந்த எக்ஸும் எக்ஸையும் ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அப்படியே கீழே வந்துருமா? கீழே வரக்கூடிய அசலாவோ பர்சன்டேஜோ ஆண்டாவோ இருந்துட்டா மேலே நூறு பெருக்கணும்னு சொன்னேன். இப்போ நீங்கள் நூறு மேலே பெருக்கிங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு ஸ்டெப் என்ன எழுதிக்கிட்டுமா? X divide by X into X into hundred. புரியுது? அப்படியே இருந்து வழக்கமாக போகிற மாதிரி தான். இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸுக்கு கேன்சலுங்க. அப்போ மேலே நூறு இருக்குது, கீழே எக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். பாருங்கள், நான் ஷார்ட்கட்லேயே நடத்தினா கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். இதான் மெத்தேடு, சரிங்களா? ஸோ அப்போ hundred by X option B தான் சரியான விடை. போய் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். நான் அதுக்கு தான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னென்ன வளைச்சி வளைச்சி போட்டாலும் நான் சொல்கிற மாதிரி வடிவத்தில் நீங்கள் எழுதிட்டாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும், சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போகலாமா? அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது கேள்வி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இந்த இடத்துல இருங்க இருங்க இந்த டைப் வந்து நான் அடுத்த கிளாஸில் நடத்துகிறேன். ஏன்னா இப்போயே நீட்டாக நடத்தினா இன்னும் இதுவாக இருக்கும். என்னங்க பாருங்களேன், ஒரு அசலானது அஞ்சு சதவீத தனி வட்டியில் ஏழு ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆக உயர்கிறது எனில் அசலை காண்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்றது எதை மென்ஷன் பண்ணுதுன்னா அசலும் வட்டியும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதே போன கணக்கெல்லாம் வட்டி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, அசல் கேட்பாங்க. ஆனால் இந்த கொஷினில் வட்டியும் இருக்குது, அசலும் இருக்குது, சேர்ந்து கொடுக்கும்போது கொஞ்சம் சின்னதாக டிங்கரிங் பண்ணோம். அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்லும்போது தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ பத்தொம்போதுலேருந்து எத்தனை கேள்வி இருக்குது? ரெண்டு, மூணு, நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு, ஆறு கொஷின் இருக்குங்க. ஸோ அஞ்சு வந்து நான் நடத்துகிறேன், ஒரு கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன். தனி வீடியோ கொடுத்தா ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye brother and sister.